வணக்கம், நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு பெண்களுக்கு, அதாவது பெண்கள் பூப்படைப்புனா அது பெண்கள் வந்து வயசுக்கு வந்தவுடனே சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதம்தான் மென்சஸ் ஆவாங்க. மென்சஸ் வீட்டுக்கு தூரம் ஆவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மாதம் ஆனால் ஆகாது, 3 மாதம் ஆனால் ஆகாது, சிலருக்கு 6 மாதம் ஆனால் கூட ஆகாது. அதற்குரிய காரணம் என்னவென்றால், அதாவது ரத்தத்தில் ஹெச்பி, ரத்தத்தில் ஹீமோகுளோபின் கம்மியாக இருப்பது அது ஒரு வகையான காரணம். அதற்கு வந்து இந்த கருவேப்பிலை, அயன், ஃபோலிக், ஜிங்க் அந்த மாதிரி மாத்திரைகள் சாப்பிட்டு வந்தால், மருந்து சாப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு கரெக்டாகி மாதம் மாதம் மென்சஸ் ஆகும். அயனும் சாப்பிட்டு ஆகவில்லை என்றால் நம்ம ஒரு அப்டாமல் ஸ்கேன் எடுத்து பார்த்தால், அதாவது பிசிஓடி நீர்க்கட்டி என்று சொல்ல நீர்க்கட்டி இருக்கும். சிலருக்கு சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். இந்த கட்டி இருந்தால் கண்டிப்பாக மென்சஸ் வரவே வராது. அந்த மென்சஸ் ஆகிறதுக்கான மருந்து எங்களிடம் இருக்கிறது. தாங்கள் வந்து வாங்கினால் மாதம் மாதம் கரெக்டாக மென்சஸ் வரும். இதுதான் பெண்களுக்கான மாதவிடாய் கோளாறுக்கான காரணம். நன்றி, வணக்கம்.